இன்னைக்கு நாம் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இது வந்து ஜெயின் சொசைட்டி ஆஃப் Toronto. இந்த டெம்பிளில் இன்றைக்கி ஒரு பெரிய சத்சங் ஒன்று நடக்கிறது. இந்த சத்சங்காக நாங்கள் வந்திருக்கோம். இந்த சத்சங்கில் என்னென்ன சொல்ல போகிறாங்க, என்னென்ன இது பேச போகிறாங்க அப்படிங்கிறத இந்த சத்சங்கத்துக்கு நம்ம உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வரலான் இருக்கோம் இன்றைக்கி. நீங்களும் என்னோட பிரயாணப்படுங்கோ, வாங்கோ. இந்த ஜெயின் டெம்பிள் சத்சங்கம் என்ன சொல்லுதுன்னு நாம் கேட்கலாம். இன்றைக்கும் நாளைக்கும் 2 நாளைக்கு சத்சங் இருக்குது. இந்த சத்சங்குக்கு நாம் வர்றதா இருந்தாக்க நாம் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு வரணும். பட் நார்மலாக இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இன்றைக்கி நிறையா பேர் வந்து வர்றதுனால இந்த சத்சங்குக்கு பின்பக்கம் இதுக்கு வாசப்படி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பின்பக்கமாக நாம் போய் அந்த சத்சங் என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நானும் இதான் முதல் தடவை Toronto வில் இப்படி ஒரு ஜெயின் டெம்பிள் இருக்குது அப்படிங்கிறத இதைத்தான் நான் ஃபஸ்ட் டைமாக இப்போது பார்க்குறேன். என்னோட நீங்களும் வாங்கோ, Toronto வில் இருக்கிற ஜெயின் டெம்பிளை நாம் பார்க்கலாம். இன்றைக்கி சத்சங்கில் என்ன சொல்ல போகிறாங்கங்கிறத நான் உங்களுக்கு அப்புறமா இது பண்ணுறேன். இந்த ஜெயின் டெம்பிள் ப்ரீஸ்ட் வராரு, தூரக்க பாருங்கோ. அவரும் கிட்டத்தட்ட நம்மளுடைய ஹிந்து ப்ரீஸ்ட் மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் பூணெல்லாம் போடலை. இப்போது உள்ளுக்குள்ளே நுழைய போகிறோம். உள்ள ஃபோட்டோஸ் அலௌடான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஃபோன் கொண்டு போகிறேன், பார்க்கலாம். கேமரா அலௌடு இல்லைன்னு போட்டிருக்காங்க. அப்போ நான் கட் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்க்குறேன். நான் வந்து இப்போது தலையை கவர் பண்ணிட்டேன். நான் வந்து இப்போது நான் தலையை கவர் பண்ணிட்டேன். சத்சங் உள்ளுக்குள்ளே என்ட்ரு பண்ண போகிறேன். நீங்களும் வாங்கோ. உள்ளுக்குள்ளே பர்மிஷன் இல்லை, இருந்தாலும் போய் நம்ம பார்ப்போம்.
जिनराज महावीर ने प्रणाम। आज मारा પ્રભુજીના ગુણ ગા. દુર્ગતિનો તો સૌ કોઈ દેખાડે, સદગતિનો પંથ માત્ર તું જ દેખાડે. એ દુર્ગતિનો માર્ગ તો સૌ કોઈ
સ્વામી શ્રી મહાવીરનો જય હો. શાસન નાયક દેવાધિદેવનો જય હો.
સિદ્ધાત્રાયાને માતા ત્રિશલા નાલા, અંતર શત્રુને જીતી તોડી મોહ જા. સિદ્ધાત્રાયાને માતા ત્રિશલા નાલા, અંતર શત્રુને જીતી તોડી મોહ જા.
જગવત્સલ સ્વામી શ્રી મહાવીરનો જય હો. શાસન નાયક દેવાધિદેવનો જય હો.
ચંડકોશીઓને તારી શીખવ્યો એક પાઠ, ક્ષમા એ જ મોક્ષનો છે ભવ્ય દ્વાર. પરિસહને ઉપસર્ગો સમતાથી વેદી, આત્મદેવનો ગાયો મહિમા અપાર.
જય હો. શાસન
જય, પરમ કૃપાળુ દેવની જય, સદગુરુ દેવની જય, આજના આનંદની જય. ઓમ. મારા પ્રભુજીના કંઠે છે.
ஃப்ரீயாக இங்கே போடுறாங்க. அதுக்கு இங்கே எல்லாம் இல்லை, நானும் சேர்ந்து இவங்களோட ஃபுட்டுக்கு லைன்.
இன்றைக்கி Toronto வில் இருக்கிற அந்த ஜெயின் சொசைட்டி டெம்பிளை பற்றி பார்த்தோம். ரொம்ப அருமையான ஸ்பீச், நல்லா இருந்தது. நாளைக்கும் ஒரு நாள் இருக்காம். நாளைக்கும் வந்து இந்த ஸ்பீச்சை கேட்கலாம். இத்தோடு உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.